கிழக்கு மாகாணத்தில் அம்பாறை மாவட்டத்தில் பொத்துவிலில் அமைந்துள்ள ஒரு கடற்கரை பிரதேசமான அருகங்குடாவுக்கு இரண்டாவது தடவையாக வந்துள்ளேன். அருகம்குடாவில் அலைச்சறுக்கு விளையாட்டில் ஈடுபடுவதற்கு தேவையான சூழ்நிலை காணப்படுவதனால் அதிக சுற்றுலா பயணிகளின் மிக விருப்பத்துக்குரிய இடமாக காணப்பட்டாலும் நான் இங்கு வந்தது தோழர் ரங்காவை தேடித்தான். 80களில் நெல்லியடியில் தொடங்கிய நட்பு சுவையான உணவு தந்ததுடன் கிழக்கு மாகாணத்தில் வசிக்கும் பல நண்பர்களுடன் பேசவும் வசதி செய்து தந்தார். நாங்கள் ஒரு நொடியில் மீண்டும் 80களில் சஞ்சரித்தோம்.
Arugam Bay is a beautiful beach located on the east coast of Sri Lanka, near the town of Pottuvil in the Ampara district. It is one of the most popular tourist destinations in Sri Lanka. It is also a world-famous surfing spot.
சிக்கனமாக பயணம் செய்பவர்களின் சொர்க்கமாக விளங்கும் இங்கு மிகப்பெரிய ஆடம்பர வசதிகள் இல்லை. ஆனால் இயற்கையின் ஒலியோடு கலந்து வாழும் சுதந்திரம் இருக்கின்றது. சூரிய உதயத்தில் கடற்கரை நடை, மாலை நேரத்தில் மரக்குடிலின் மஞ்சள் விளக்கின் கீழ் புத்தகம் வாசித்தல், நட்சத்திரங்களின் கீழ் கடலோடு பேசிக்கொள்வது என இவை வாழ்நாள் நினைவுகளின் பதியும் தருணங்கள். கடலின் நெருக்கத்தைப் போலவே உள்ளூர் மக்களோடு நட்பு கொள்ளும் பாலமாகவும் செயல்படுகின்றது. பிளாஸ்டிக் இல்லாத நடைமுறை, பசுமை, பாசனம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு எல்லாமே இங்குள்ள வாழ்க்கையின் அங்கமாக உள்ளது.
வணக்கம்.
ஒரு காலத்தில் எளிமையான மீனவ கிராமமாக அறியப்பட்ட அருகம் வளைகுடா தற்போது சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்து வருகின்றது. இலங்கையின் தென்கிழக்கு கடற்கரையில் அமைந்துள்ள இது இலங்கையின் வெப்பமான இடங்களில் ஒன்று. நடப்பயணங்கள், மீன்பிடித்தல், உலாவுதல் மற்றும் பிற செயல்பாடுகளுக்கு இடையில் இங்குள்ள நிலப்பரப்பை பார்த்து ஆச்சரியப்பட வேண்டும். அருகம் குடாவுக்கான முதல் பயணம் சிலருக்கு சோர்வாக தோன்றலாம். ஆனால் வந்ததும் எல்லாவற்றையும் மறந்துவிட்டு கடற்கரையில் ஓய்வெடுத்து அருகம் விரிகுடாவுக்கு ஒரு பயணத்தை திட்டமிடுவது சிறந்த நினைவுகளை உருவாக்கவும் ஒரு சிறந்த வழி. இலங்கையின் தென்கிழக்கு கரையோரத்தில் மறைந்திருக்கும் அருகம் குடா ஒரு மயக்கும் சொர்க்கம். இது வெப்பமண்டல அழகின் உண்மையான சாரத்தை உள்ளடக்கியது.
ஆர்வமுள்ள பயணியாகவும் கடற்கரைகள் மீது தாளாத காதல் கொண்ட எனக்கு இந்த கடற்கரை புகலிடத்தில் இணையற்ற மாயாஜாலத்தை அனுபவிக்கும் பாக்கியம் கிடைத்தது. அதன் துடிப்பான கலாச்சாரம் அருகங்குடா நான் நினைத்து பார்க்காத வழிகளில் என் இதயத்தை கவர்ந்தது. உலகம் முழுவதும் இருந்து வரும் அலைச்சறுக்கு வீரர்களின் சொர்க்கமாக அறியப்படும் அருகங்குடாவின் கடற்கரையின் வெண்மணலில் பசுமையை சுமந்து அமைதியாக தோன்றுகிறது இந்த விடுதி. 1989இல் இரண்டு சிறிய குடில்களோடு தொடங்கிய இந்த விடுதி இன்று பலவிதமான அறைகள் மரத்தளங்களின் நடுவே பசுமையோடு கலந்த மரக்குடில்கள் என பரவி உள்ளது. மரத்தடி நடபாதைகள், பசுமையான தோட்டங்கள், மரங்களின் நடுவே சிந்தும் சூரிய ஒளி எல்லாமே இதை ஒரு கிராமிய காட்சிக்குள் இழுத்து செல்கின்றது. அருகம்குடா கடற்கரை ஆசியாவின் சிறந்த 10 சுற்றுலா தலங்களில் ஒன்று. அலைச்சறுக்கு விளையாட்டு சாகசங்கள் நிகழ்த்துவதற்கு சாதகமான அலைகள் அருகம்குடா கடலில் எழுகின்றன. அருகம்குடா மற்றும் அதனை சுற்றியுள்ள கடற்பரப்புகளில் அலைச்சறுக்கு விளையாடுவதற்கு 10 இடங்கள் உள்ளன. அருகம்குடா கடலில் ஆண்டுதோறும் பன்னாட்டு அளவிலான அலைச்சறுக்கு போட்டிகள் நடக்கின்றது. அலைச்சறுக்குக்கு தேவையான படகுகளை வாடகைக்கு கொடுப்பது இங்குள்ள உள்ளூர் மக்களின் ஒரு தொழிலாகவே உள்ளது. அழகான தென்னை மரங்களுடன் கூடிய இங்குள்ள கடல் அலைகள் ஆக்ரோஷமாக பொங்கி வரும். இவை ஆபத்தானது. கடற்கரையை நோக்கி வரும் அலை எப்படி அசாத்தியமான முறையில் மனித உடலை வெளியே தள்ளுகிறதோ அதே வேகத்தில் மீண்டும் உள்ளே இழுக்கின்றது. தனியாக கடலில் இறங்குவது ஆபத்தானது. துரதிருஷ்டவசமாக என்னுடன் யாரும் துணைக்கு வரவில்லை. இங்கு காணாமல் போனவர்கள் அல்லது இறந்தவர்கள் பற்றிய விவரங்களை உணவு வேளையில் ரங்கா சொல்லிக்கொண்டே இருந்தார். எனினும் அருகங்குடா மீதான ஈர்ப்பு எவருக்கும் குறைந்த மாதிரி தெரியவில்லை. கடலின் அலை சத்தத்தோடு விழித்துக் கொள்ளும் சாலைகள், வெள்ளை மணலில் நடந்தே கடற்கரை அடையும் பிற்பகல்கள், நட்சத்திரங்கள் கண்ணாடியாய் மினுங்கும் இரவுகள் என இங்கு இயற்கை அனுபவத்தை விடுதலையாக கொடுக்கின்றன.
50களை நினைவூட்டும் ஓலை குடில்கள், சௌகரியம், மலிவு விலை மற்றும் கடலுக்கு அருகாமையிலிருந்து புத்துணர்ச்சி ஊட்டுவதாக இருந்தது. வேட்டியணிந்த மென்மையாக பேசும் முன்னாள் கேரளாவாகிய ரங்காவுடன் இரவு முழுவதும் பேசிக் கொண்டிருந்தேன். முடிவாக அருகங்குடா என்பது புலன்களை எரித்து ஆன்மாவை வளர்க்கும் இணையற்ற கடற்கரை சோலை. பிரமிக்க வைக்கும் கடற்கரைகள், ஏராளமான வன விலங்குகள் மற்றும் துடிப்பான கலாச்சாரம் ஆகியவற்றுடன் இந்த மறைக்கப்பட்ட சொர்க்கம் சாகசக்காரர்கள் மற்றும் இயற்கை ஆர்வலர்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய இடமாகும்.
நீ போ, நான் பார்க்குறேன், போ, போ. நீ போ, அவன் அங்கே போகிறான்.
வணக்கம். ஆ நல்ல சார். நீங்கள் இந்த இடம் முழுக்க அப்படி அலை வார கடல் தானா?
ஓ, அலை வர.
எவ்விடத்தில் அலை வராது?
அலை வர அந்த முனையில் வராது.
எதில்? ஆ, முனை முனை.
அதான் சேவிங்க.
எதில் எவ்வளோ தூரம் நடக்கணும்? அந்த முனையா?
அந்த முனை.
அந்த முனை வேணா போகணுமா?
பீச்சால போகக்குள்ள.
அலை இழுத்து கொண்டு போனா, அலை இழுத்து கொண்டு போனா டக்குன்னு ஓடிடுங்க.
வெண்மணல் கடற்கரையில் விடியற்காலையின் பொற்கதிர்கள் நீர்முகத்தில் ஒளிரும்போது நான் கடலின் விளிம்பில் நின்றிருந்தேன். சூரியன் இன்னும் முழு வலிமையுடன் எழவில்லை. ஆனால் கடல் ஏற்கனவே சுறுசுறுப்பாக துள்ளிக் கொண்டிருந்தது. அந்த பெரும் அலைகள் ஒவ்வொரு முறையும் கரை நோக்கி வரும்போது சிறுவயது கனவின் சுகம் போல தோன்றின.
சிறிது தயக்கத்துடன் நான் நீரில் இறங்கினேன். கரையோரம் கடந்தவுடன் அலைகள் என்னை மென்மையாக தழுவின. பின் ஒரு பெரிய அலை வந்து என்னை தூக்கிக் கொண்டு சென்றது. அந்த சில வினாடிகளில் நான் கடலோடு ஒன்றானேன். எதுவும் என் அருகில் இல்லை. கூட்டம் இல்லை, சத்தம் இல்லை, நான் மட்டும், கடலும் வானமும்.
இந்த
அலைகளின் நடுவில் நிற்கும் அந்த அனுபவம் எனக்கு வேறு உலகம் போலிருந்தது. ஒவ்வொரு அலைக்கும் நான் என் கைகளை கட்டவிட்டு சிரித்தபடி தண்ணீரில் மூழ்கினேன். பின் மீண்டும் மேலே வந்தேன். அந்த உப்பு காற்றின் வாசனை, கடலின் குளிர்ச்சி, அலைகள் என்னை தூக்கிச் செல்லும் சுகம் எல்லாமே என் உடம்பையும் மனதையும் பூரணமாக சுத்தப்படுத்தியவை. அந்த நேரம் கடலின் அடித்தளத்திலிருந்து ஒரு பாடல் கேட்பது போல இருந்தது. கண்ணில் தெரியும் எல்லையிலும் வெண்மணல், பச்சை நீர், மேலே வானத்தில் பறக்கும் கடல் பறவைகள். அந்த நொடிகளில் நான் ஒருவனாக இருந்தாலும் தனிமை இல்லை. இயற்கையின் பெரிய அணைப்பில் நான் ஒரு சிறு துளியாகப் போய் கலந்திருந்தேன். கரைக்கு திரும்பிய போது என் மனசு ஒரு மென்மையான சிரிப்போடு நிரம்பியது. வாழ்க்கையும் அலை போலத்தான் என்ற எண்ணம் வந்து போனது. அதற்கு எதிராக ஓட வேண்டாம், அதை தழுவி குதிக்க வேண்டும். இதுதான் இந்த கடல் எனக்கு கற்றுக் கொடுத்த பாடம். கடல் எனக்கு கொடுத்த அந்த சிறிய பெரிய அனுபவம் இன்னும் என் மனதில் கடல் சத்தமாய் முழங்கிக் கொண்டிருக்கிறது.
நீங்க தீர்த்து வைக்க போனீங்களா சண்டே?
அலைகளோடு குளிர்ந்த அந்த சில நிமிடங்கள் வாழ்நாள் முழுவதும் நினைவில் இருக்கும் ஒரு சுதந்திரத்தின் சின்னமாகிவிட்டது. மெல்லிய வெப்பத்தில் கடற்கரைக்கு வந்து நிற்கும் போது சுற்றிலும் யாரும் இல்லை. சுற்றிலும் கேட்கும் ஒலியலைகளின் அடித்துச் செல்லும் இசை, காற்றின் குளிர், சில பறவைகளின் கூச்சல்கள். இந்த அமைதியில் நான் மட்டும் இல்லை. என்னைத் தொடர்ந்து ஓடி வந்த ஒரு சிறிய நாய். அந்த நாயின் கண்களில் இருந்த ஆச்சரியமும் நட்பும் என்னை கவர்ந்தது. வா என என் கைகளால் காட்டிய போது அது துள்ளி குதித்து ஓடிக்கொண்டே வந்து என்னுடன் சேர்ந்தது.
கால்களை தொட்டு நனைக்கும் அலைகளின் முதல் சுவடு குளிர்ந்தும் சுறுசுறுப்பானதும். நீரில் கால்களை மூழ்கடித்து நடக்கும்போது அந்த நாய் அருகில் ஓடி சில நேரம் துள்ளி குதித்து அலைகளை துரத்தியது. சில அலைகள் வந்து அதை நனைத்த போதும் அது பின்வாங்காமல் மகிழ்ச்சியில் குரைத்தது. கடலுக்குள் இன்னும் ஆழமாக சென்றபோது சூரியனின் வெளிச்சம் நீரில் வெள்ளி பளபளப்பாக பிரதிபலித்தது. அந்த நாய் தன் சிறிய கால் அசைவுகளால் என்னை பின்தொடர்ந்து வந்தது. அங்கேயே யாருமற்ற அந்த கடலில் நானும் அது மட்டுமே. மனிதனுக்கும் விலங்குக்கும் இடையிலான ஒரு சொல்லாத பந்தம். சில பயணங்கள் இடங்களைப் பற்றியது அல்ல, அந்த இடம் தரும் உணர்வுகளைப் பற்றியது. சில சமயங்களில் அந்த உணர்வை நம்பக்கம் கொண்டு வருவது ஒரு மனிதன் அல்ல, அது ஒரு நாயாக கூட இருக்கலாம்.